நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவில் ஒரு நர்ஸ் ஒருத்தங்க இருந்தாங்க. அவர்கள் சாகப்போகிற நிலைமையில் உள்ளவர்களிடம் போய் பார்த்து அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து அவர்களிடம் ஒரே ஒரு கேள்வி எழுப்பி அந்த கேள்விக்குரிய பதிலை ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, வாழ்க்கையில நான் இதை செய்யாம விட்டு விட்டேன், நான் வாழ்க்கையில இதை செய்ய தவறிவிட்டேன், நான் வாழ்க்கையில இதை செய்ய மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சாக போறதுக்கு முன்னால இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத கேட்டு அதை ஒரு புத்தகமா எழுதுறாங்க. அதுல நிறைய பேர் சொன்ன விஷயங்களை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஒரு நான்கு விஷயங்கள் எல்லோருமே ரிப்பீட்டடா திரும்ப திரும்ப சொன்னது. இந்த சாக போற தருவாயில் உள்ள படுத்த படுக்கையாக உள்ள இந்த முதியவர்கள் சொன்னதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல ஒருத்தர் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழாம அடுத்தவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் வாழ்ந்துட்டேன். இன்னைக்கு நாம நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, நாம நமக்கு பிடிச்ச மாதிரி வாழாம அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடு அவர்கள் நினைப்பாங்க, இவர்கள் நினைப்பாங்க அப்படின்ட்டு அடுத்தவங்க எதிர்பார்க்கிற மாதிரி வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது, கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வேலை வேலை என்று ரொம்ப ஓடி இருக்கக்கூடாது. நிறைய பேர் வேலை வேலை என்று பிஸ்னஸ் பண்ணணும், வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு வேலையை நோக்கி ஓடிக்கொண்டு குடும்பத்தை கவனிக்க தவறி விடுகிறோம். மனைவியோட நேரத்தை ஒதுக்குவதில்லை, பிள்ளைங்களோட நேரத்தை ஒதுக்குவதில்லை. இப்படியாக வேலை வேலை என்று ஓடி நாம ஓடி இருக்க கூடாது என்று கொஞ்சம் பேர் சொன்னாங்களாம். இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் நினைச்சதை என்னால் சொல்ல முடியல, நான் நினைச்சதை என்னால் சொல்ல முடியல, நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை நான் புழுங்கி கொண்டிருந்தேன் அப்படின்ட்டு கொஞ்சம் பேர் சொன்னாங்களாம். கடைசியா நிறைய பேர் சொன்ன விஷயம் அப்படின்னா, நான் திருமணத்திற்கு அப்புறம் என் நண்பர்களோட டச்சில் இருந்திருக்கணும், ஆனால் நான் டச்சில் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் திருமணம் முடிந்த பிறகு நிறைய பேர் நண்பர்களோட டச் இல்லாமல் இருக்கிறாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் எப்போதுமே என்ன செய்யணும், உங்கள் நண்பர்களோட தொடர்புல இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் சந்தோஷமா இருந்துக்க என்னை நான் அனுமதிச்சிருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் என்னையே நாம் அனு அனுமதிச்சிருக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் பேர் சொன்னாங்களாம். இப்படியாக அந்த புத்தகத்துல முக்கியமான இந்த ஐந்து விஷயங்களையும் எல்லோருமே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நாம நாம என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்களோ இதை நாம கடைபிடிச்சோம் அப்படின்னா நாம வாழ்க்கைய சந்தோஷமா வாழலாம். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. வேலை வேலைன்னு ஓடாதீங்க. நீங்க மனசுல நினைச்சதை மற்றவங்களுக்கு சொல்ல முற்படுங்க. எப்போதும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட டச்சில் இருங்க. நீங்க சந்தோஷமா இருக்க உங்களை நீங்க அனுமதிச்சுக்குங்க. செய்வீங்களா? அன்புடன் ஜஸ்டின்.